அனைவருக்கும் மாலை வணக்கம். மே மாதம் 24ஆம் தேதி சகாய அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். இன்று நம்முடைய பங்கிலே பிபிஎஸ் நிறைவு விழாவும் கொண்டாடப்பட்டது. மாலையிலே சகாய மாதா அன்பியத்தார் சிறப்பு திருப்பலி அர்ப்பணிக்க பிள்ளைகளும் பெரியவர்களுமாக சேர்ந்து ஜெபமாலை தேர்பவனியை முடித்து தொடர்ந்து திருப்பலி நிறைவேற்றி உங்கள் அனைவருக்காகவும் ஜெபித்திருக்கின்றோம். சகாய அன்னையினுடைய பாதுகாவல் நம் அனைவருக்கும் தொடர்ந்து இருந்திட உங்களையும் வாழ்த்து ஜெபிக்கின்றோம். இந்த இரவு ஜெபத்திலும் சிறப்பாக உங்கள் கருத்துக்களுக்காக ஜெபிக்கின்றோம். அதிலும் சிறப்பாக இன்றைக்கு ஜீசஸ் the healer, குணமளிக்கின்ற இயேசுவினுடைய சபையினுடைய ஸ்தாபகரும் தலைவருமான பேரருட்பணி ஜோசப் விக்டர் அடிகளார் இப்பொழுது இங்கே வந்திருக்கின்றார். அவருக்காகவும் அவருடைய பணிக்காகவும் அவருடைய சபையை சார்ந்த ஃபாதர் ஆந்தனி சிந்து அவர் நமது பங்கிலே செயல் பங்கு தந்தையாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்காகவும் சிறப்பாக இந்த இரவு ஜெபத்தில் ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். ஆன்ம ஆய்வு. உள்ளம் நொறுங்கியவர்களை குணமாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். எங்களுடைய பாவங்களுக்கும் பிணிகளுக்கும் மருந்தாக வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும். இறைவா, எங்களை மன்னித்தருளும், உமது ஆவி அனுப்பி எங்களை புதுப்பித்தருளும். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாமல்ல இரக்கமுள்ள இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நமக்கு நிறை வாழ்வை வழங்குவாராக. ஆமீன். தொடர்ந்து இரவு ஆராதனை ஜெபிப்போம். பக்கம் 17. இறைவா, இந்த நாள் முடிவுறும் வேளையில் என் எளிய ஆராதனையும் என் இதய வணக்கத்தையும் என்னை உருவாக்கி மீட்டருளி உமக்கு அளிக்கிறேன். நீர் உண்மையே உருவானவர், எனவே உம்மை நம்புகிறேன். நீர் என்றுமே உமது வாக்குறுதிகளை மீறுவதில்லை. எனவே உம்மை முழு மனதுடன் எதிர்நோக்குகிறேன். அளவற்ற அன்புக்குரியவர் நீர். எனவே நான் உம்மை அன்பு செய்கிறேன். உமக்காக என் அயலாரையும் அன்பு செய்கிறேன். நன்றி கூறி ஜெபிப்போம். இறைவா, இன்று நீர் மீது பொழிந்துள்ள இரக்கப் பெருக்கத்திற்காகவும் அருட்கொடைகளுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகிறேன். என் ஆன்மாவை உடலையும் பேணி காத்து சோதனைகளை வெற்றி தந்து உமது அன்பின் பாதுகாப்பில் என்னை வைத்து காத்ததற்காக என் உளமாற உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
என்று நான் நன்றி மறக்காமல் அன்பின் மேலும் வளர எனக்கு அருள் தாரும். ஆமீன். இயேசுவே, மரிய யோசேப்பே, என் இதயத்தையும் ஆன்மாவையும் உமக்கு தருகிறேன். இயேசுவே, மரிய யோசேப்பே, என் சோதனை வேளைகளில் எனக்கு உதவி செய்யுங்கள். இயேசுவே, மரிய யோசேப்பே, அன்பில் நான் நிலைத்திருந்து ஒரு நாள் அமைதியில் உயிர் விடுவேனாக. ஆமீன். ஆசீர் வேண்டி செபிப்போம். ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும், எம் கூக்குரல் உம்மிடம் வருவதாக. மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வீட்டிலே தங்கும் எதிரி ஆட்சி இங்கிருந்து விரட்டும். எங்கள் அமைதியில் பேணி காக்கும் தூதர்கள் என்று எங்களோடு இருப்பார்களாக. உமது ஆசீர் என்றும் எங்களோடு தங்குவதாக. இறைவா, நாங்கள் எடுக்கப் போகும் ஓய்வையும் ஆசீர்வதியும். உடல் வலிமை நாங்கள் புதுப்பிப்பதன் மூலம் உமக்கு இன்னும் நன்றாக பணிபுரிய வல்லவர்களாக விளங்குவோமாக. ஆமீன். தொடர்ந்து மரியன்னையினுடைய புகழ்ச்சி கீதத்தை ஜெபிப்போம். முன்மொழி: வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார், தூயவர் என்பதே அவரது பெயர். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் பேருவகை கொள்கிறது. எனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையும் என்னை பேறு பெற்றவர் என்பர். எனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார், தூயவர் என்பதே அவரது பெயர். அவர் அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணையிலிருந்து தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையர் உரைத்தபடியே அவர் அபிரகாமை அவர் தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ராயலுக்கு துணையாக இருந்து வருகிறார். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார், தூயவர் என்பதே அவரது பெயர். தொடர்ந்து இந்த நாளிலே சகாயமாதாவின் பரிபாலத்தில் இருக்கிற நம்முடைய மறை மாவட்டத்தையும் சலேசிய சபையை சார்ந்த எல்லா குருக்களையும் அருட்சகோதரிகளையும், குறிப்பாக நமது பங்கில் பணியாற்றுகிற அருட்சகோதரிகளையும் அன்னையினுடைய கரங்களிலே கொடுத்து அவர்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்கும், நமது மறை மாவட்டத்தை தொடர்ந்து ஆசீர்வதித்து வழி நடத்தவும் செபிப்போம். அருளிருந்த மரியாயே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தொடர்ந்து சகாயமாதா அன்பியத்தில் இருக்கின்ற குடும்பங்களுக்காகவும் சகாயநாதன் சகாயமாதாவின் பெயரை தாங்கியிருக்கின்றவர்களுக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். சகாயமாதா அன்பிய பொறுப்பாளர்களுக்காகவும் அவருடைய கருத்துக்களுக்காகவும் ஜெபிப்போம். அருளிருந்த மரியாயே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தொடர்ந்து இன்று நமது பங்கிற்கு வருகை தந்திருக்கின்ற குணமளிக்கின்ற இயேசுடைய சபையினுடைய தலைவர் பேரருட்பணி ஜோசப் விக்டர் அடிகளாருக்கும் அவரோடு சேர்ந்து பணிபுரிகிற எல்லா குருக்களுக்கும் அவருடைய சபையை சார்ந்த நம்முடைய செயல் தந்தை ஃபாதர் ஆண்டனி சிந்து அவருடைய கருத்துக்களுக்காகவும், அதோடு நம்மை பங்கேற்ப தந்திருக்கிற பேரருட்பணி ஃபாதர் ஜேம்ஸ் வின்சென்ட் அவருடைய உணர்வுக்காகவும் கருத்துக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். அருளிருந்த மரியாயே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். இந்த எல்லா மன்றாட்டுகளையும் ஒன்றிணைத்து புனித பெர்னார்ட் ஜெபித்த ஜெபத்தோடு இணைத்து ஜெபிப்போம். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினான கன்னியே, தயவுள்ள தாய், இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏற்பட்டு முத்திருப்பா தேண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாக இருக்கிற நாங்கள் தயாபரத்தை காத்து நிற்கிறோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவுரையை கேட்டு தாயே. ஆமீன். மன்றாடுவோமாக. இறைவா, முழு மனதுடன் நாங்கள் விழுந்து கிடக்கிறது குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் பரிசுத்த கன்னியான மரியாதை வேண்டுதலினாலே சகல சத்துருக்களை சற்பனில் பிரசன்னராக ரட்சியும். இந்த நாட்களெல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுநாதர் திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமீன். தொடர்ந்து உத்தரிசல ஆத்மாக்களுக்காக செபிப்போம். பக்கம் 130. திவ்ய இயேசுவே, உத்தரிக்கலை ஆன்மாக்கள் பேர் இரக்கமாயிரும். தாவீது அரசன் மகனான இயேசுவே, சிலுவை பாரத்தால் அதிகரித்த திருக்காயங்கள் கொடிய வேதங்களை பார்த்து உத்தரிக்கலில் ஆன்மாக்கள் பேர் இரக்கமாயிரும். இயேசுவே, அன்று நீர் சிலுவை பீடத்தில் பலியாகும் பொழுது மனமருந்திய கள்வருக்கு இரக்கம் புரிந்தது போல இந்த ஆன்மாக்கள் பேர் இரக்கமாயிருந்து அவர்களை உமது சிறப்பு அருளை வழங்கி உம் திருவடியில் சேர்த்து அனைத்து புனித புனிதரும் வானத்தோடும் அவர்கள் என்றென்று வாழ்த்துவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன். எல்லா வேண்டுதல்களையும் ஒன்றிணைத்து இன்று நம்முடைய பாதுகாவலி அற்புத காணிக்கை அன்னையுடைய கரங்களிலே கொடுத்து ஜெபிப்போம். எங்கள் பாதுகாவலின் அற்புத காணிக்கை அன்னையே, அருள் நிறை மரியே, உமது பரிந்துரை நம்பிக்கை வைத்து உமது இறையருளை பெறமே நாடி வந்துள்ளோம். ஓ பரிசுத்த மாதாவே, தயை நிறைந்த தாயே, எங்கள் வேண்டுதலுக்கு தயவாய் செவி சாய்த்தருளும். உம் பேரில் நாங்கள் கொண்டுள்ள பற்றுறுதி நம்பிக்கையும் அன்பையும் பார்த்து எங்கள் துன்ப வேளையில் எங்கள் துணையாக வந்தருளும். உமது கருணையின் கரிசன பார்வை என்றும் உம் பிள்ளைகளான எங்கள் மீது இருப்பதாக. எங்களுக்கு தேவையான உடல்நலை அருள் பலத்தையும் நிறைவாழும் வளங்களையும் பெற்றுத்தாரும். நாங்கள் உம் அருள் வாழும் மாதிரி பின்பற்றி இறை திருவுளத்திற்கு என்று ஆகட்டும் என்று அடிபணிந்து உம் திருமகன் நற்செய்திக்கும் அவர் உயிர்ப்பு நல்லமைக்கும் சாட்சிகளாக வாழ்ந்து நிறைவாழ்வு காண புரிந்திட புரிய வேண்டுகிறோம் தாயே. ஆமீன். காவல்துறையுடைய பாதுகாவலை நாடி செபிப்போம். என காவலாயிருக்கிற இறைவனின் தூதரை இறைவனால் இடத்தில் ஒப்பிக்கப்பட்ட எனக்கு இறைவழி தந்து என்னை காத்து வழி நடத்தி ஆண்டருளும். ஆமீன். எங்கள் பாதுகாவலின் அற்புத காணிக்கை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருக்குடும்பத்தின் பாதுகாப்பு சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சவேரியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் எல்லா புனிதர்களே புனிதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இன்று இரவு நல்ல ஓய்வை நமக்கு அளித்து புனித சகாயனின் பரிந்துரையால் நம் தேவைகளை நிறைவு செய்து இறைவன் நம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி காப்பாற்றுவாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, சூசையே வாழ்க. So good night, sleep well, God bless you all. Bye.